வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். மாலத்தீவின் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்காக ஐநூற்று அறுபத்து ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவியை இந்தியா வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான வேலைவாய்ப்பு திட்டத்தில் முதல் முறையாக சேர்ந்துள்ள தொழிலாளர்கள் மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் வருவாய் ஈட்டுவார்கள் என்று மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் ஜி இருபது நாடுகளின் வளர்ச்சிக்கான அமைச்சர்கள் நிலையிலான மாநாட்டில் சட்டவிரோத நிதி பரிமாற்றத்தை தடுப்பது குறித்து இந்தியா விவாதித்தது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் பாகிஸ்தானிலிருந்து குஜராத் மாநிலத்திற்கு புலம் பெயர்ந்த நூற்று எண்பத்து ஐந்து பேருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டது. ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் வெண்ணலா கலகோட்லா மற்றும் தன்வி சர்மா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். மாலத்தீவின் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்காக ஐநூற்று அறுபத்து ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவியை இந்தியா வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். மாலத்தீவு அதிபர் திரு முகமது முய்சு உடன் இணைந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிரதமர், இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் வரலாற்று சிறப்புமிக்கது என்று கூறினார். இதனையொட்டி இரு நாடுகளிலும் பயன்படுத்தப்படும் பாரம்பரிய படகுகளுடன் கூடிய தபால் தலை வெளியிடப்பட்டதையும் திரு நரேந்திர மோடி சுட்டிக்காட்டினார். இரு நாடுகளும் இணைந்து பயணிப்பதை இந்த நினைவு தபால் தலை உணர்த்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அறுபதாவது ஆண்டு சுதந்திர தின விழாவை கொண்டாடும் வேளையில் மாலத்தீவு அதிபர் மற்றும் நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் பிரதமர் கூறினார். மாலத்தீவின் பாதுகாப்பை வலுப்படுத்த எழுபத்து இரண்டு கனரக வாகனங்களை இந்தியா அளித்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்தியா மாலத்தீவு இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை தொடங்குவது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக மாலத்தீவு அதிபருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின் பல்வேறு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்திடமிருந்து வான்வழி தாக்குதல் தடுப்புக்கான ரேடார்களை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தத்தில் பாதுகாப்பு அமைச்சகம் கையெழுத்திட்டுள்ளது. இது தொடர்பாக பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வான்வழியில் சிறிய ரக விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் உள்ளிட்ட அனைத்து விதமான தாக்குதலையும் தடுப்பதற்கு இந்த ரேடார்கள் பயன்படும் என்று தெரிவித்துள்ளது. இந்த புதிய ரேடார் கருவி வான்வழி தாக்குதல் தடுப்பு கட்டமைப்பை நவீனமயமாக்கும் முயற்சியில் மைல்கல்லாக அமைந்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ராணுவத்தின் வான்வழி தாக்குதல் தடுப்பு ஆயத்த நிலைக்கு இந்த ட்ரோன்கள் பெரிதும் உதவிடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான வேலைவாய்ப்பு திட்டத்தில் முதல் முறையாக சேர்ந்துள்ள தொழிலாளர்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்டுவார்கள் என்று மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்திட்டத்தில் வேலைவாய்ப்பு பெற்றவுடன் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் பதிவு செய்துள்ள அனைத்து தொழிலாளர்களும் இந்த தொகையை பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வேலைவாய்ப்போடு இணைந்த ஊக்கத்தொகை திட்டம் தற்போது பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான வேலைவாய்ப்பு திட்டம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு இதற்காக தொன்னூற்று ஒன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்து ஆறு கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் இணைந்துள்ளவர்களுக்கான சம்பளம் முதல் கட்டமாக ஆறு மாதத்திலும் இரண்டாவது கட்டமாக பனிரெண்டாவது மாத இறுதியிலும் வழங்கப்படும். ஒரு லட்சம் பேருக்கு இத்திட்டத்தின் கீழ் சம்பளத்துடன் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உற்பத்தி, சேவைத்துறை உள்ளிட்ட துறைகளை ஊக்கப்படுத்தும் என்று இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். மும்பையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில் மற்ற நாடுகளுடனும் இந்தியா மேற்கொள்ளும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் என்றும் கூறினார். இந்த வர்த்தக ஒப்பந்தங்கள் பேச்சுவார்த்தை உள்ளிட்ட பல்வேறு நிலைகளில் உள்ளதாகவும் திரு மல்ஹோத்ரா தெரிவித்தார். இதனிடையே லண்டனில் செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல், இங்கிலாந்து உடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை மேம்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். நியூசிலாந்து, ஓமன், சிலி மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதாகவும் அவர் கூறினார். இந்த பேச்சுவார்த்தைகள் சிறந்த பலனை அளிக்கும் என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமரின் தன தானிய வேளாண் திட்டம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள நாசிக் திரிம்பகேஸ்வர் சிம்மஹஸ்தா விழாவிற்கான சிறப்பு ரயில் சேவைக்கான முன்னேற்பாடுகள் குறித்து ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இன்று விரிவான ஆய்வு மேற்கொண்டார். ரயில்வே இணையமைச்சர் திரு ரவ்னீத் சிங் பிட்டுவும் கலந்து கொண்ட இந்த ஆய்வுக் கூட்டத்தில் ரயில் பயணிகளின் பாதுகாப்பிற்கு உயர் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு திரு அஸ்வினி வைஷ்ணவ் அறிவுறுத்தினார். நாசிக்கை ஒட்டியுள்ள அனைத்து ரயில் நிலையங்களிலும் போதிய அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்புக்கான ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். கூட்ட நெரிசல் ஏற்படாத வகையில் போதிய அளவில் போக்குவரத்திற்கான ஏற்பாடுகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்று வரும் ஜி இருபது நாடுகளின் வளர்ச்சிக்கான அமைச்சர்கள் நிலையிலான மாநாட்டின் முதல் அமர்வில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிட்டா கலந்து கொண்டார்.
இந்த அமர்வில் சட்டவிரோத நிதி பரிமாற்றத்தை தடுப்பது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதில் பேசிய திரு பபித்ரா மார்கரிட்டா உள்ளார்ந்த சமூக பாதுகாப்பு திட்டங்களில் இந்தியாவின் சாதனைகள் குறித்து விளக்கினார். நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளை எட்டுவதற்கான நிதி ஆதாரங்களை உருவாக்க வேண்டியதன் அவசியம் குறித்தும் அவர் எடுத்துரைத்தார். இந்த மாநாட்டையொட்டி தென்னாப்பிரிக்க அமைச்சர் மரோபின் ரம்கோபாவை சந்தித்து தென்னாப்பிரிக்காவின் தலைமைக்கு இந்தியா ஆதரவு அளிக்கும் என்று அவர் தெரிவித்தார். சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பில் இணையுமாறு தென்னாப்பிரிக்காவை அவர் கேட்டுக் கொண்டார். பேரிடர் தடுப்பு கட்டமைப்புக்கான கூட்டு முயற்சியில் இணையுமாறும் திரு பபித்ரா மார்கரிட்டா கேட்டுக் கொண்டார். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் முப்படைகளின் சிறப்பான பங்களிப்பை போற்றும் வகையில் இன்று புதுதில்லியில் ஷௌரிய பாரத் கார் பேரணியை விமானப்படை தலைமை தளபதி air chief marshal A P Singh கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த அணிவகுப்பு அம்பாலா வழியாக வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆதம்பூரில் உள்ள விமானப்படை தளத்திற்கு சென்றடையும். இந்த கார் பேரணியின் போது ராணுவப்படையினர் வழி நெடுகிலும் உள்ள இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்டோரை சந்தித்து தேசப்பற்று, ஒழுக்கம், அர்ப்பணிப்பு, வீரம் உள்ளிட்ட பண்புகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் திட்டமிட்டுள்ளனர். முப்படைகளைச் சேர்ந்த நூற்று பனிரண்டு வீரர்கள் இந்த ஷௌரிய பாரத் கார் பேரணியில் பங்கேற்றுள்ளனர். இந்தியா இங்கிலாந்து இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உத்தரகாண்டில் உற்பத்தியாகும் பாசுமதி அரிசிக்கு சர்வதேச சந்தையில் நல்ல விலை கிடைக்க வகை செய்யும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி கூறியுள்ளார். சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்துள்ள அவர், விவசாயிகளின் வருமானம் அதிகரிக்க இது வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை உலக அளவில் எடுத்துச் செல்வது என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் செயல் திட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அமைந்துள்ளதாக திரு புஷ்கர் சிங் தாமி தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவையின் மழைக்கால கூட்டத்தொடர் இன்று நிறைவடைந்தது. அம்மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் தொடர்பான எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளிக்கிடையே ஐந்து நாட்கள் இந்த கூட்டத்தொடர் நடைபெற்றது. இதில் பதிமூன்று மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அவைத்தலைவர் திரு நந்த் கிஷோர் யாதவ் கூறியுள்ளார். கூட்டத்தொடரின் நிறைவு நாள் உரையில் இதனை தெரிவித்த அவர், இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளுக்கும் தமது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் குஜராத் மாநிலத்தில் இன்று நூற்று எண்பத்து ஐந்து பேருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டது. குஜராத்தின் ராஜ்கோட்டில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் உள்துறை இணையமைச்சர் திரு ஹர்ஷ் சங்வி பாகிஸ்தானிலிருந்து புலம்பெயர்ந்து கட்ச், மார்பி மற்றும் ராஜ்கோட் மாவட்டங்களில் குடியிருப்போருக்கு அதற்கான ஆவணங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இந்திய குடியுரிமை பெற்றவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் அரசு செய்து தரும் என்றும் அவர் கூறினார். அரசின் நலத்திட்டங்கள் அவர்களுக்கு கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்திய குடியுரிமை பெற்ற மக்கள் மத்திய அரசுக்கு தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் வெண்ணலா கலகோட்லா மற்றும் தன்வி சர்மா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். இந்தோனேஷியாவின் சோலோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் வெண்ணலா கலகோட்லா இருபத்தி ஒன்று பதினெட்டு, பதினேழு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் தாய்லாந்தின் ஜன்யபோன் மீப்பந்தாங்கை வென்றார். மற்றொரு காலிறுதி ஆட்டத்தில் தன்வி சர்மா இருபத்தி ஒன்று பத்தொன்பது, இருபத்தி ஒன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் தலிட்டா விரியாவானை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாலத்தீவின் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்காக ஐநூற்று அறுபத்து ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவியை இந்தியா வழங்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். பிரதமரின் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான வேலைவாய்ப்பு திட்டத்தில் முதல் முறையாக சேர்ந்துள்ள தொழிலாளர்கள் மாதம் பதினைந்தாயிரம் ரூபாய் வருவாய் ஈட்டுவார்கள் என்று மத்திய தொழிலாளர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் ஜி இருபது நாடுகளின் வளர்ச்சிக்கான அமைச்சர்கள் நிலையிலான மாநாட்டில் சட்டவிரோத நிதி பரிமாற்றத்தை தடுப்பது குறித்து இந்தியா விவாதித்தது. குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் பாகிஸ்தானிலிருந்து குஜராத் மாநிலத்திற்கு புலம்பெயர்ந்த நூற்று எண்பத்து ஐந்து பேருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்பட்டது. ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் வெண்ணலா கலகோட்லா மற்றும் தன்வி சர்மா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.